திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 56வது திருப்பதிகம். தலம் திருஇடைமருதூர், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். பொங்குநூல் மார்பினீர் பூதப்படையீர் பூங்கங்கை தங்கு செஞ்சடையினீர் சாமவேதம் ஓதினீர் எங்கும் எழிலார் மறையோர்கள் முறையாலேத்த இடைமருதில் மங்குள் தோய் கோயிலே கோயிலாக மகிழ்ந்தீரே. நீரார்ந்த செஞ்சடையீர் நெற்றி திருக்கண் நிகழ்வித்தீர் போரார்ந்த வெண்மழு ஒன்று உடையீர் பூதம் பாடலீர் உடையீர் பூதம் பாடலீர் ஏரார்ந்த மேகலையாள் பாகம் கொண்டீரிடை மருதில் சீரார்ந்த கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. அழல் மல்கும் மங்கையில் ஏந்தி பூதம் அவை பாட சுழல் மல்கும் மாடலீர் சுடுகாடல்லால் கருதாதீர் எழில் மல்கு நான் மறையோர் முறையாலேத்த இடைமருதில் பொழில் மல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே. பொல்லா படுதலை ஒன்று ஏந்தி புறங்காட்டாடலீர் வில்லால் புறமூன்றும் எரித்தீர் விடையார் கொடியினீர் எல்லா கணங்களும் முறையால் ஏத்த இடைமருதில் செல்வாய கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. வருந்திய மாதவத்தோர் வானோரேனோர் வந்தீண்டி பொருந்திய தைப்பூசம் ஆடி உலகம் பொலிவெய்த திருந்திய நான் மறையோர் சீராலேத்த இடைமருதில் பொருந்திய கோயிலே கோயிலாக புக்கீரே. சலமல்கு செஞ்சடையீர் சாந்த நீரு பூசி நீர் வலமல்கு வெண்மழுவொன்று ஏந்தி மயானத்து ஆடலீர் ஏந்தி மயானத்து ஆடலீர். இளமல்கு நான் மறையோர் இனிதாயேத்த இடைமருதில் புலமல்கு கோயிலே கோயிலாக பொலிந்தீரே. புனமல்கு கொன்றையீர் புலியின் அதளீர் பொலிவார்ந்த சினமல்கு மால்விடையீர் செய்யீர்கரிய கண்டத்தீர். இனமல்கு நான் மறையோர் ஏத்தும் சீர்கொள் இடைமருதில் கணமல்கு கோயிலே கோயிலாக கலந்தீரே. சிலை உய்த்த வெங்கணையால் புறம் மூன்றெரித்தீர் திரள் அரக்கன் தலை பத்தும் தின்தோளும் நெறித்தீர் தையல் பாகத்தீர் இலை மொய்த்த தன் பொழிலும் வயலும் சூழ்ந்த இடைமருதில் நலம் மொய்த்த கோயிலே கோயிலாக நயந்தீரே. மறைமல்கு நான் முகனும் மாலும் மறியா வண்ணத்தீர் கரை மல்கு கண்டத்தீர் கபாலமேந்து கையினீர் அரை மல்கு வண்டினங்கள் ஆளும் சோலை இடைமருதில் நிறை மல்கு கோயிலே கோயிலாக நிகழ்ந்தீரே. சின்போர்வை சாக்கியரும் மாசு சேரும் சமணரும் துன்பாய கட்டுரைகள் சொல்லி அல்லல் தூற்றவே இன்பாய அந்தணர்கள் ஏத்தும் ஏர்கொள் இடைமருதில் அன்பாய கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. கல்லின் மணிமாட கழுமலத்தார் காவலவன் நல்ல அருமறையான் நற்றமிழ் ஞான சம்பந்தன் எல்லி இடைமருதில் ஏத்து பாடல் இவை பத்தும் சொல்லுவார்க்கும் கேட்பார்க்கும் துயரம் இல்லையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பெருநலமுலையம்மை உடனுறை சுவாமி மருதவாணர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மகாலிங்கேஸ்வர சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.